நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை ஏத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை ஏத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை ஏத்திசையும் புரிவோம்.
மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை இன்று நம் அனைவரும் உயிருள்ள ஆண்டவரின் பிரசன்னத்தில் அவர் முன்பாக அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஒரு பரிசுத்தமான நேரத்தில் ஆண்டவர் இயேசுவினுடைய தூய திரு இருதயத்திற்கு நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் பங்கையும் ஒவ்வொரு சக மனிதர்களையும் ஆண்டவர் பாதத்திலே அர்ப்பணித்து நாம் வேண்டுவோம். ஆண்டவர் இயேசுவினுடைய தூய இருதயம் அவரை போல மாசற்ற இதயம் கொண்டவர்களாக, அவரை போல மன்னிக்கும் இதயம் கொண்டவர்களாக, அவரை போல இரக்க நிறைந்த இதயம் கொண்டவர்களாக, அவரை போல் அன்பு செய்யக்கூடிய இதயம் கொண்டவர்களாக, அவரை போல நேசிக்கின்ற இதயம் கொண்டவர்களாக, கரைபடியாத ஒரு இதயத்தை நம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்விலே கொண்டு ஆண்டவர் இயேசுவினுடைய இதயம் போல வாழ வரம் வேண்டி நம் அனைவரையும் இந்த ஒரு நேரத்திலே தூய ஆவியானவரால் ஆட்கொள்ள, நம்மை தூய ஆவியானவரால் அசைவாட, தூய ஆவியானவரை புகழ்ந்து துதித்து இந்த பாடலின் வழியாக ஜெபிப்போம்.
வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் என்னை நிறைத்து நீராளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் என்னை நிறைத்து நீராளுகை செய்யும், ஆளுகை செய்யும்.
தூயாவியே என்னில் எழுந்து வாரும், தூயாவியே எங்களை வழிநடத்தும். தூயாவியானவரே, நாங்கள் நீரில்லாமல் ஒன்றுமில்லை ஆண்டவரே. என்றும் எப்பொழுதும் எங்களுக்கு துணையாக பாதுகாவலாக இருக்கக்கூடிய ஆவியானவரே, எங்கள் ஒவ்வொருவரை உம்முடைய ஆவியால் நிரப்பும்.
ஜீவத்தண்ணீரே, தாகம் தீர்க்கும் ஊற்று, ஆலோசனை கர்த்தரே.